ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அதுவும் இந்த க்ரீமை யூஸ் பண்ண உடனே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேங்க. ரொம்ப அழகாக மாறிட்டேன். எனக்கு அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் ஆல்ரெடி நான் ஏற்கனவே 2 டைம்ஸ் இதை வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணி ரிசல்ட்டை பார்த்துட்டேன். பார்த்துட்டு தான் எப்படியும் உங்களோட என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ இன்னைக்கு எடுத்து நான் என் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஃபேஸ் பாருங்கள், என்ன ஒரு ஷைனிங்காக க்ளோவாக இருக்குது. நான் வேறு எதுவுமே செய்யல, இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கிறேன். வேறு எதுவுமே கிடையாது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படி எல்லாமே நம்ம வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த க்ரீம் வந்து இங்கே 1 வீக் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கெட்டு போகவே போகாது. போகாத அளவுக்கு தான் இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க.
இந்த மாதிரி ஒரு க்ரீமை வாழ்நாளில் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா எனக்கு வந்து 100க்கு 200% ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் உளுந்து தாங்க எடுத்திருக்கோம். நீங்கள் நினைக்கலாம், ஐயோ உளுந்து க்ரீமா, இது எல்லாத்துக்குமே தெரியுமே அப்படின்னு நினைக்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து ஒரு சில சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம உளுந்து வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ இது கூட வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா வெந்தயம் தாங்க.
அடுத்து நம்ம உளுந்து கூட வெந்தயம் சேர்த்துருக்கோங்க.
இந்த வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் நான்.
1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை இதில் வந்து சேர்த்துருக்கேன்.
கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது நான் போடுறத வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அது விழலை, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை, சாரி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம உளுந்தும் வெந்தயத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏதாவது டஸ்ட் இருக்கும், அதனால் நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வச்சிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாவது நமக்கு ஊறட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்போ தான் வெந்தயமும் இந்த உளுந்தும் நல்லா ஊறி வரும். அப்படி ஊறும் பொழுது நமக்கு வந்து நல்லா அரைபடும், ரிசல்ட்டும் நமக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது நல்லா ஊறணும் முக்கியமாக. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ ஒரு 5 மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு வச்சோம். ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு நிறைய உளுந்து வந்திருக்கு பாருங்கள். வெந்தயமும் நல்லாவே ஊறிடுச்சு, ரெண்டும் நல்லா ஊறி இருக்குது. இப்படி கையில் தொட்டிங்கன்னா உடையணும், அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி தாங்க. ஜூஸுக்கு தகுந்தது மாதிரி நம்ம தக்காளி எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக நல்லா கலராக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பழத்தை நம்ம மிக்சியில் போட்டு அரைப்போம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அரைக்காமல் இதை வந்து நல்லா ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா தக்காளியை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரில் நல்லா மசிச்சு விட்டோம்னா ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஜூஸ் எடுக்கும் பொழுது நமக்கு சத்துக்கள் அழியாமல் அப்படியே நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி எடுத்துக்கிறது. அரைச்சி யூஸ் பண்ணாதீங்க இந்த க்ரீமுக்கு. நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ரிசல்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு. நான் ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும்.
கொல கொலன்னு இருக்காது. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்து இந்த ஜூஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த 2 தக்காளி பழத்தையும் நல்லா பிழிஞ்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். இப்போ நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த ஜூஸ் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அரைக்கிறத விட இந்த மாதிரி எடுக்கிறது நல்லாயிருக்கும், நேச்சுரலாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து நாம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உளுந்து வெந்தயமும், இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த ஊற வச்ச தண்ணியவே ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி 5 மணி நேரம் நமக்கு ஊறும் பொழுது ரொம்ப நைஸாக நமக்கு அரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு டைம் நம்ம போட்டதை அரைச்சாச்சு. நான் செகண்ட் டைம் ரெண்டாவது எல்லா உளுந்தையுமே அப்படியே போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா ஃபைனாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நெரடல் இருக்கவே கூடாது. நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் அரைச்சி எடுக்கும் பொழுது. இப்போ அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே நீங்கள் தண்ணியாகவும் ஊற்றி அரைச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு திக்காக மீடியமாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பவுலுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சில்வர் பவுலில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து சூடுபடுத்த போகிறோம். டைரெக்டாக சூடுபடுத்தக்கூடாது. இதை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து நம்ம சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து தக்காளி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எப்படி இதை வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு ஸ்டவ்வில். இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பவுலில் எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த உளுந்து வெந்தயமும் அரைச்சது, அதை அப்படியே நடுப்பற வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். டபுள் பாயிலிங்கில் சூடுபடுத்தி எடுக்க போகிறோம். அதாவது ரொம்ப வந்து அப்படியே கொதிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு சூடானோடனே நம்ம இதை வந்து இறக்கிடலாம். அப்போ உங்களுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாற ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜுக்கு வரும்பொழுது நம்ம எடுத்துடலாம். ரொம்ப அப்படியே கொதிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம க்ரீம் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம முக்கியமாக இதை வந்து சூடுபடுத்துறது. நீங்கள் அப்பப்போக்கி ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதா இருந்தால் சூடு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் டேரெக்டாக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நம்ம ஹீட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு க்ரீமியாக கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அடுத்தது அப்படின்னா, அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி ஜூஸை வந்து நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு இதை வந்து இறக்கிடலாம். பாருங்கள், கிண்ட கிண்ட நல்லா வந்து கொஞ்சம் திக்காக மாறி வருது பாருங்கள். ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் உங்களுக்கு தெரியாது. தக்காளி ஜூஸை ஆட் பண்ண உடனே ஓரளவுக்கு நார்மலாக லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது.
இப்போ நல்லா திக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து நம்ம கீழே வச்சாச்சு. கீழே வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட வந்து 2 பொருளை நம்ம ஆட் பண்ணி நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறது க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா திக்கான தயிர் தான் சேர்க்குறோம். நல்லா கட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி தயிர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து அடுத்து நம்ம சேர்க்க போகிறது ஹனி தாங்க, வேறு எதுவுமே இல்லை. நல்ல ஹனியாக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு கேர்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி விஸ்க் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் விஸ்க் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த உளுந்து க்ரீமை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாங்க. செம்ம சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய க்ரீம்ங்க இது. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் மறு டைம் நீங்கள் வந்து மறுக்கவே மாட்டீங்க, மறக்கவும் மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா இந்த விஸ்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு செம்மையான ஒரு க்ரீமாக வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா உங்களுக்கு ப்ளஃபியாக இருக்கும். நல்லா ஸ்மூத்தான ஒரு க்ரீமாக இருக்கும். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு ஒரு ஸ்மூத்னஸ் கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா 1 வீக்குக்கு இந்த ஃபேஸ் க்ரீமை யூஸ் பண்ணியே ஆகணும். ஆல்ரெடி நான் ரிசல்ட் பார்த்துட்டேன், செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ வாங்க இது என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணலாம்.
ஹாய் மக்களே, நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இது ஆல்ரெடி நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்தேன். ரொம்ப டல்லாக டேனாக இருந்த ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறிடுச்சு. இது அதனாலேயே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு இதை இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நான் ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்க பாருங்களேன். வெறும் உளுந்து மாவு நம்ம ஃபேஸை இந்த அளவுக்கு பிரைட்டன் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் ஃபேஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா பிரைட்டாகவே இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த க்ரீமை அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு நான் ரிசல்ட் காட்டணும் இல்லையா, அதனால நான் இதை மறுபடியும் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் காட்ட போகிறேன். செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ என்னுடைய ஃபேஸில் நான் அதை அப்ளை பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணி தான் இருக்குது, போதும். நான் இப்போ உங்களுக்கு அப்ளை பண்ண போகிறேன். ஃபேஸில் நல்ல ஒரு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய க்ரீம்ங்க. ஈஸியாக ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாம். நல்லா ப்ரஷ் வச்சுக்கோங்க, இல்லாதவங்க கையில் கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு ஸ்மூத்துங்க. இந்த க்ரீமை வந்து நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வீக்குக்கு கண்ணை மூடி யூஸ் பண்ணலாம். எதுவுமே ஆகாது. ஏன்னா நம்ம கெட்டு போகாத அளவுக்கு தான் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா நீங்கள் போடுற ஃபேஸ் க்ரீம்லாம் நல்ல ரிசல்ட் எங்களுக்கு கொடுக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதேமாதிரி எப்பயுமே எனக்கு நல்ல பாசிட்டிவாக கமெண்ட் கொடுங்க. பாசிட்டிவாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நான் அதுக்கு தகுந்தது மாதிரி வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணணும். அப்போ தான் எனக்கு நீங்கள் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுவீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவுமே இப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். கண்ணை சுற்றி கூட நான் அப்ளை பண்ணிட்டேங்க. எதுவுமே பண்ணாது, எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. ஒரு தடவை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ரிசல்ட்டை பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம் உளுந்து மாவை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்குங்க. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் இதை விட்டுடலாம். ரொம்ப நேரம் நம்ம விடணுன்ற அவசியம் இல்லை. ஒன்லி 20 மினிட்ஸ் மட்டும் விட்டோம்னா நமக்கு போதும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா அப்ளை பண்ணியாச்சு, வெயிட் பண்ணலாமா? ஃபேஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகலைங்க. நான் உள்ளதை சொல்கிறேன். ஏன்னா ஒரு 20 நிமிஷம் நம்ம விட்டோம், அதுக்கு மேலே விடணுன்ற அவசியம் இல்லை, அதுவே நமக்கு போதுமானது. இதே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா சேஞ்ச் பண்ணிடும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். கொஞ்சமாக லைட்டாக நான் தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். உங்களுக்கு ரொம்ப நான் வழுவழுன்னு இருக்காது. நம்ம இதில் வந்து உளுந்து சேர்த்துருக்கோம், அதனால் வழுவழுன்னு இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கும் சரி, அப்ளை பண்ணுறதுக்கும் சரி. நான் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நைஃப் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க, நைஃப் எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு நேரத்துக்கு போல் ஒரு நேரம் இருக்காது. எனக்கு பழக்கம் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து நைஃப் யூஸ் பண்ணிக்கிட்டேன் இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு. அநேகமாக உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்கள் மசாஜ் கூட பண்ணிவிட்டு அப்புறம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் மசாஜ்லாம் பண்ணலை, ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நம்ம சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம்.
என்னோட சந்தோஷத்தை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆல்ரெடி இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியும் இதோட ரிசல்ட் வந்து செம்மையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நான் ஏன் தெரியுமா, என் நெக்கு பாருங்க, என் ஃபேஸையும் பாருங்க. இப்போ நான் ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. எனக்கு வந்து நம்ப முடியாத அளவுக்கு எனக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. என்னாலேயும் நம்ப முடியல அந்த அளவுக்கு எனக்கு வந்து என் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. மொதல் இருந்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஸ்கின்னாக மாறிடுச்சுங்க. ரொம்ப ட்ரையாகவும் டேனாகவும் இருந்துச்சு என் ஃபேஸ் பார்க்கறதுக்கு. ஆனால் இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய க்ரீமை வந்து நமக்கு அக்கா வந்து சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நிறைய பேர் நல்ல விதமாக எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் பெரிய பெரிய நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய டேனாக இருந்தாலும் சரி, கண்ணை சுற்றி கருவளையம், வாயை சுற்றி கருமை, மூக்குக்கு சைடில் ஒரு சிலர் கருப்பாகவே இருக்கும், போகவே போகாதுங்க. அது எல்லாமே எந்த பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்தாலே இந்த ஒரு க்ரீமை யூஸ் பண்ணுங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். டக்குன்னு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஃபர்ஸ்ட் டைமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.